பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
காக்கா பறக்க அகத்தியர் ஓட, காக்கா பறக்க அகத்தியர் ஓட. சுத்துறேன் சூ அப்படின்னா தனிஞ்சிடும் நமக்கெல்லாம் கோபம். ஆக அவர் குத்தாம விடுறது இல்லைங்க. இந்த காக்காயை அவர்கிட்ட பார்த்தா காண்பிச்சுன்னு ஒரு சஹ்யாச்சல பர்வதம் எங்க இருக்கு, சலக்காவிரி அங்க இருக்கு, திருச்சிராப்பள்ளி அங்க இருக்கு. சலக்காவிரிலேன்னு விட்டடிச்சு ஓடி நான் காக்காயை துரத்தி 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 கடைசியில இங்க பார்த்தா திரிசிரசுங்கிற பர்வதம் இங்க இருக்கு. அதுதான் திருச்சிராப்பள்ளின்னு அதனாலதான் பெயர். திரிசிரசுங்கிற பர்வதம் இருக்கு. இந்த பர்வதத்தினுடைய உச்சியில வந்து உட்கார்ந்துட்டார். இந்த குள்ள ரிஷி எங்க ஏற போறார்? ஒரு தடவை ஓட வேற ஓடி விட்டார், ஓடி வேற ஓடி வந்துட்டார், களைச்சு களைச்சு போயிருப்பார், நம்ம இடத்துல வர முடியாது அப்படின்னு சென்று அந்த பால கணேசர் அங்க உட்கார்ந்துட்டாராம். விடவில்லை இவர் எதிரில் செலுத்தி இவரு ஏறினா தஸ்ய திசீரிசைலஸ்ய சிகரம் தரையாகவும் அனானப்பட்ட ஆயிரனாலே தலை சுத்தம் இல்லை. அகஸ்தர் எப்படியோ எட்டி ஒசர்க்க வந்துட்டார். வந்து பார்த்தா காக்காய காணும். யாரு உட்கார்ந்துட்டார்? ஏகதம் சைகதமுகம் சூர்பகர்ணம் கிருதாநிதி லம்போதரம் பத்மபீட்டே நிஷன்னம் மோதகப்பியம் கௌரீபுத்திரம் கணேசந்தம் பிரசன்னம் பிரம்மச்சாரிணம் விஷ்ணு பிரியம் ச வரதம் சர்வதேவ நமஸ்கிருதம் விநாயகம் நமஸ்கிருத்திய முஷ்டீகிருத்திய கரம் ததா. அங்கேன்னு வந்து நமஸ்காரம் பண்ணினார் பிள்ளையார. கையில குத்தத்துக்காக எடுத்துட்டு வந்தார். கணேசரை பார்த்தா, உன்னை குற்றத்துக்கு வந்தேன், உண்மை குற்றத்துக்கு வந்தேன், என் தலையிலேயே குத்திக்கிறேன் என்று குத்தினார். அந்த தான் பிள்ளையார் கண்டா எல்லாருமே குத்தி, எல்லாருமே குத்திக்கிறது ஏற்பட்டதோ என்னவோ. அபராதம் சமஸ்வேதி பாஷ்பபரியாசுவேட்சணா. அருமையான ஸ்தோத்திரம் என்றார். இந்த கஷேத்திரத்துல இருக்கிற எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லலாம் இந்த பிள்ளையார பற்றி. நமஸ்தே கணநாதாய சர்வ விக்னஹராயதே சர்வதா சுரசேனாய சர்வாபீஷ்ட பிரதாயதே பிரம்மரூபாய தேவாய நமஸ்தே பிரம்மசாரிணே பிரக்ஞாம் வித்யாம் தேஹி நித்யம் சர்வ சம்சயவர்ஜிதாம் பார்ஷதாய விஷ்ணோஸ்து விஸ்வக்சேனாய தே நமः. நமஸ்தே விஷ்ணுரூபாய சாஷ்டலக்ஷ்மீ பிரதாயதே நமஸ்தே ருத்ரரூபாய சர்வபூத கணாதிபே சர்வபாப விநாசாய பாபம் மே நாசய பிரபோ பிரணவாகார வக்ராய பக்தவத்சலதே நமः. பிரசீத பரமேசான பார்வதீநந்தன பிரபோ நமோ மோதகஹஸ்தாய நாகயஜ்ஞோபவீதியே நாராயண பிரியாயாஸ்து வாரம் வாரம் நமோ நமः. நமஸ்தே சுக்லவர்ணாய சுக்லாம்பரதராய ச சுமுகாய நமஸ்தே சுந்தராங்காய தே நமः. நமோ கணபதே துப்யம் நமஸ்தே பிரம்மணஸ்பதே சர்வசித்திகரோதித்வம் நமோ மூஷிகவாகனः.
விக்னம் குரு சதா தேவே, எப்போதும் விக்னம் பண்ணி, விக்ன விநாயகர்னு பெயர். யாரும் விக்னம் பண்ண வேண்டாம்னா சொல்லுவார், விக்னம் பண்ணுங்கிறார். விக்னம் குரு எதுக்குன்னா விக்னம் குரு சதாதேவே லோகேஸ்மின் பாபகர்மணம். பாபம் பண்ணணும்னு போனேன்னா உடனே விக்னம் பண்ணி பண்ண முடியாது, திருப்பி நான் வராது, பஸ் விட்டு கிடைக்காம இல்ல போன சமீப திடீர்னு கால் சுருக்கி இருக்கு, இந்த ஆட்டுக்கு உட்கார்ந்து அது மாதிரி விக்னம் பண்ணிவிடு. ஏதாவது புண்ணிய காரியம் பண்றேன்னு போனீங்கன்னா இருக்கிற விக்னத்தை விளக்கிடு. அவிக்னம் குரு விக்னேச லோகேஸ்மின் புண்ணிய கர்மணாம், நல்ல காரியங்கள்லாம் நான் பண்ண போனேன்னா விக்னத்தை விலக்கி விடு. இப்படி ஸ்தோத்திரம் பண்ணினா உடனே விநாயகர் சொன்னார், உன் கமண்டல தீர்த்தத்தை கொட்டி விட்டேன்னு வருத்தப்படுறியப்பா மகர்ஷி அகஸ்தியரே, நான் சும்மா விளையாட்டா கொட்டினேன் பாரு, உன் கமண்டல தீர்த்தம் என்ன ஆச்சுன்னு பாரு அப்படின்னு கணேசர் சொன்னதும் உச்சி பிள்ளையார் கோவில் பாக்குறாராம். சஹ்ய பர்வதம் வரையன அகஸ்தியர், அவளுக்கு தூரம் தெரியுமா? பார்த்தா சைலகூட்டா சைலகூட்டம், உன் கமண்டல தீர்த்தம் ஓடி வருது பிரவாகமா அகண்ட காவேரியா. சைலகூண்டா சைலகூண்டம் பாவந்தி சஹ்ய பர்வதே நவீயம் சித்திரமாயாதி பசியத்தம் முனிபுங்கவா சஹ்யஜாயாம் பக்தி பூர்வம் ஸ்நாத்வா தீர்த்வா ஜகத்தயः மானவா மங்களம் சத்யா பிராப்னுவந்தி ந சம்சயः. சஹ்ய பர்வதத்துல உண்டானதுனாலே சஹ்யஜா சஹ்ய கன்யா அப்படின்னு காவேரிக்கு பெயர். சஹ்ய கன்யே நமஸ்துதே கேள்விப்படுறோம் இல்லையா? பிரவகந்தியும் சஹ்யஜாலா சஹ்ய சைலாபி, சஹ்ய பர்வதத்தேன்னு புறப்பட்டு வர மகாப்பிரவாகமா குதிச்சு ஓடி வரக்கூடிய காவேரி தரங்க வசனாந்தேரியும் பேனமண்டல பூஷணம் எப்படி இருக்கிறார்னு கவனிக்கிறார். அலைகளே மேலாக்குமாரி படவக சென்றாப்புல இருக்கான் காவேரி அம்மாவுக்கு. பேனமண்டல பூஷணம் வெள்ள வெளியேறு நுரைகள் தெரிகிறது, அதெல்லாம் முத்து நகை போட்டுள்ளது போல இருக்கான். பத்ம கல்கார சௌகந்திய குமுதோத்தல மண்டிதான், தாமரைப்பு செங்கடி நீர் சௌகந்திய புஷ்பம் குமுதம் உப்பலம் ரீதான புஷ்பங்கள் ஓரங்கள்ல பூத்திருக்கு. அதெல்லாம் விதவிதமான வண்ணமுடைய புஷ்பமான பிரபால மௌத்திகாதீர்ண தடஸ்த புலினாம் ததா, நதிகள்ல ஓரங்களிலே பவகமும் முத்தும் கோவிக்கிறதா. ஹம்சகாரண்டவை சேவியாம் விகரம் மச்சகச்சதாம், ஹம்சபட்சியெல்லாம் நீங்கி செல்றதா, மீன் துள்றதா. சர்வேஷாமதி ஜீவானாம் சதா ஜீவனதாயினி, லோகத்துல அத்தனை பேருக்கு சாதம் காவேரி தாயார் தானே போற. காவேரி ஜலம் வந்தேன்னா என்ன ஆகும், ஸ்மசானமா போயிடுமே லோகம் பூரா. இத்தனை பேர்களுக்கு கழனி வழிகளெல்லாம் தண்ணீர் பாய்ச்சி உபநதிகள்லாம் அநேக உபநதிகள், வெள்ளாறு வெண்ணாறு வெட்டாறு குடமுருத்தி உபநதிகள் 1000 உபநதிகள் தோன்றி அதுலேருந்து சிறு சிறு கால்வாய்கள் எல்லாம் பிரிஞ்சு ஒரு ஸ்திரீக்கு பொண்ணு பேட்டி அப்படிங்கிறது போல சிறு தாய் கழனிகள்கள் எல்லாம் பாஞ்சு கிருஷிகளர்கள்லாம் உழவு ஓட்டிண்டு உடனே பச்சை என்று வயல்வெளிகள் ஆகி உடனே கவரி வீசுறது போல நல்ல சென்னல், உயர்ந்த சென்னல் உண்டாகி எல்லாருக்கும் சமிருத்தியா பொங்கல் பண்டிகைன்னா புது அன்னம் புது சாதம் வெடிக்கிறார்கள். ஜனங்களுக்கு என்னோட அன்னமும் காவேரி தானே போடுறான். இல்லைன்னா யாரும் அன்னம் போடுவா? அண்ணா இருந்தாதானே அம்மா போடுவா. சொந்த அம்மா கூட அண்ணா இருந்தாதானே போடுவா. அண்ணன் சாப்பிட்டாதானே தாய்களுக்கு ஸ்தன்யமே உண்டாகும். அதனாலே அம்மா இல்ல குழந்தை, அம்மா இல்லாத குழந்தை, அம்மா அப்பா எல்லாருக்குமே சாதம் போடுற ஜெகன்மாதா காவேரி தாயார். சர்வேஷாமபி ஜீவானாம் சதா ஜீவனதாயினி. மாடு கொண்டுகளும் காவிரி இருந்தா தானே புல்லு முளைக்கும், பசு பட்சிகளுக்கெல்லாம் கூட காவிரி இருந்தா தானே. அதனால சர்வேஷாமபி ஜீவானா கதலி நாளிகேரிஸ்தே பூகவிருட்சைஸ்தோபிதாம் கேதாரே பரிதாம் நித்தம் கர்ஷகானந்ததாயினி. எங்க பார்த்தாலும் ஒரே வாழ கொள்ளைகள், எங்க பார்த்தாலும் ஒரே தென்னை சோலையும் கரும்புகளும் கதலி வெளிகளும் கர்ஷகானந்ததாயினி. விவசாயிகள் உழவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார். சத் பிராமணெல்லாம் விடியற்காலையிலே அனுஷ்டானம் பண்ணிவிட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு அனுஷ்டானம் என்றாலாம் தபோதனர்களான வைதிகான பிராமணோத்தமர்கள். பிராமணை பூஜிதாம் பக்தியாம் வைதிகைத்த தபோதனையும் தேவர்கள்லாம் ஆசைப்பட்டு இங்கு ஸ்நானம் பண்ண வராளாம். தேவீத்த தேவிதாம் நித்யாம் சித்த கந்தர்வ கிண்ணரைஹி கௌதூகலேன சம்யுக்தாம் கர்ணானந்த கலஸ்வனாம். சோனங்கால காலைல சலங்க போட்டியில காவேரி தாயார் வரது போல காவேரி காலுக்கு நின்னோம்னா கல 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 கலகலன்னு அந்த அல ஓச காதல விழறது. கன்யாம் சகி சுதாவ முனிகுங்கவரா அகஸ்திரத்தை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டார். உடனே ஸ்தோத்திரம் என்றார். காவேரி அஷ்டோத்திரம் இது. கங்கைக்கு அஷ்டோத்திர சகஸ்ரநாமங்கள்லாம் இருக்கு இல்லையா? காவேரியோட புஷ்பத்தினாலே காவேரி நாம் ஸ்நானம் பண்ண போனா சில நாள் காவேரிக்கு இந்த அஷ்டோத்திரம் பண்ணலாம், காவேரியிலேயே அர்ச்சனை பண்ணலாம். காவேரீம் காமரூபாஞ்ச காமிதார்த்த பலப்பிரதாம் காமேட்சி காமாட்சியும் கன்னிகாம் வந்தே கலிகல்மஷநாசினி பிரகிருதிம் விகிருதிம் வந்தே பிரசன்னாம் பாபநாசினி பார்வதீஞ்ச பவித்ராஞ்ச பலதாம் பத்மபூஷணாம். ஸ்தோத்திரமாகவும் இதை சொல்லலாம். லட்சுமி அஷ்டோத்திரம் எப்படி பிரகிருதி விகிருதி வித்யாம் என்று ஸ்தோத்திரமாகவும் சொல்றோம். பிரகிருத்தி நமகா விகிருத்தி நமகான்னு அர்ச்சனையாகவும் பண்றோம். அதுபோல ஸ்தோத்திரமாகவும் சொல்லலாம். அஷ்டோத்தர சதம் நாமனாம் அகஸ்தேன பிரகீர்த்திதம் ஸ்நானகாலே பதே நித்தியம் காவேரி சுப்ரசீததி. ஸ்நான காலத்திலே இதை சொல்லிண்டே ஸ்நானம் பண்ணலாம். ததாதி சுப்ரசன்னாஹி காவேரி சர்வதேவதா ரூபம் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சபக்தேபியோ நசம்சயகாகா ஏவம் சுதா சக்கிதாதா முனினா கும்பயோனினா. அகஸ்தியர் இப்படி அஷ்டோத்திரம் ஸ்தோத்திரம் பண்ணி எப்படி பகீரதன் பின்னாடி பாகீரதி அடக்க உடக்கமா போறா, பாக்கி இடங்கள்லாம் பிரவாகமா போறா. பகீரதன்னா அப்பா வேணும், பாகீரதி அடக்க உடக்கமா போனாளா, பாக்கி இடங்கள்லாம் பிரவாகமா வந்தா. அது போல அகஸ்தியர் முன்னாடி வர, அகஸ்தியர் பின்னாடி ஒரு பெண் போல வரா. நீலநேத்ரி கூர்ம பிருஷ்டா ரத்னமௌக்திக பூஷிதா தரங்க மேகலாச்சாரு சரோஜ முகுலஸ்தலீ ஆவர்த்தனாபிருச்சிரா பேன மண்டலகாசினி தல்லோல மானிதி காந்தா கர்ணானந்த கலஸ்வனா.
சோபான பீఠிகா யுக்தா சுகதா வனிதா கிருதி அகஸ்தியம் அனுபாவந்தி யஜு சாகரகாமினி. அப்படி காவேரி வரானதும் ஜனங்கள்லாம் கூட்டமா பார்க்க, இப்ப கூட பார்க்கிறாங்க இல்லையா? காவிரி 18ஆம் பேர் 28ஆம் பேருக்கு சூரியன் வந்து 28ஆம் பேரும் உண்டு. 18ஆம் பேர்னா காவிரி நம்ம அழைக்கிறது தான். ஒவ்வொரு வருஷம் 18ஆம் பேர் அப்படின்னு சொன்னா விசேஷதா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கிராமங்களிலும் ஜனங்களும் காவிரி சங்கமம் வரையிலும் எல்லாரும் காவேரிக்கு வந்து பூஜை பண்ணி விதவிதமான சாதங்கள்லாம் பசங்க வந்து குழந்தைகள்லாம் புது ட்ரெஸ் பண்ணிண்டு ஆம்பளை பசங்கெல்லாம் சின்ன சின்ன தேர் இழுத்துண்டு இந்த 18ஆம் பேர் கொண்டாடுறது தமிழ்நாட்டில் தானே பார்க்கணும். ஏன்னா காவிரி நம்ம அழைக்கிற முறை இந்த வருஷம் காவிரி வந்துட்டா ஆடி மாசமே காவிரி நம்ம அழைக்கிற முறை தானே. அன்னைக்கே அப்படி அழைச்சாலாம் எல்லாரும். பகசுஸ்தாம் ஜனா சர்வே ஜெகதானந்த காரிணி ஆகத்ய ஆகத்ய சானந்தம் கிராமே கிராமே புரே புரே. ஒவ்வொரு நகரத்திலேயும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் கிராமத்திலேயும் வந்து வந்து காவேரியை பார்க்கிறா. ஜனம் வருது பத்தியா, காவேரி ஜனம் வருது அப்படின்னு பாக்குறா. அவசரத்துக்கு தூங்கிட்டால வருது அப்படின்னு பாக்குறாள். தீபங்க தரிசலாமாசுது புஷ்பாஞ்சலி பண்றா, தேங்காய் உடைக்கிறா, எலுமிச்சம்பழம் காவேரி ரெலிக்கத்தெல்லாம் காவேரியில விடுறா, தீபாராதனை எல்லாம் பண்றா. சித்த கந்தர்வ தேவாச துஷ்டுகு பக்தி பூர்வகம் மத்தியே மார்க்கம் ஸ்ரீ காவேரியா. அப்படி காவேரி வந்துருக்கும் பொழுது காவேரி வேகமா வருக்கும் பொழுது நடுப்புற சந்திர சரோவரம் தான் சந்திர புஷ்கரணி வருது. எல்லா தேவாலும் ரிஷிகளும் பார்க்கிறா, என்ன ஆக போறது இப்போ, இவ்வளவு பெரிய மகாப்பிரவாகம் காவேரி சந்திர புஷ்கரணி இல்லைன்னு பண்ணிட போறா. அவ்வளவு கர்வத்தோட வந்துருக்கிறா காவேரி. இருக்கிற சந்திர புஷ்கரணி மாற்றி வருது. சந்திர புஷ்கரணி இல்லைன்னு பண்ணிட போறா, என்ன ஆக போறது? கிந்தாம் பிராதுராசவிதே முனையஸ்த தபோதனாக அதிவேக பிரவாகேகம் காவேரி கிம் கரிஷ்யதி. பெரிய பெரிய மகாவிருட்சங்களை பிடுங்கி தள்ளிண்டு வரா, பெரிய பெரிய வீடுகள்லாம் இடிச்சுண்டு வரா, பெரிய பெரிய மிருகங்கள்லாம் பிடிச்சு இழுத்துண்டு வரா. அவ்வளவு வேகமா வரக்கூடிய அகண்ட காவேரி சந்திர புஷ்கரணியை அழிச்சு விடுவது அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்படி வர காவேரி ரெண்டா பிரிகிறாளாம். சந்திர புஷ்கரணி கிட்டக வந்ததா ரெண்டா பிரிகிறாள். ஆ சந்திரார்த்தமிதம் நூனம் புண்ணியம் சந்திர சரோவரம். சூரிய சந்திரா இருக்கிறவர்களும் சந்திர புஷ்கரணி இருக்கும். சூரியன் என்னைக்கு அழிவனோ சந்திரன் என்னைக்கு அழிவனோ அன்னைதான் சந்திர புஷ்கரணி அழியுமா. சூரியன் சந்திர இருக்கிறவர்களும் சந்திர புஷ்கரணி இருக்கும். எதனால? வாசுதேவ பிரபாவேன பவிஷ்யதி ந சம்சயதா. அந்த கஷேத்திர தீர்த்தமூர்த்தி வாசுதேவனா இருக்கிறதுனால வாசுதேவனுடைய பிரபாவத்தினால சந்திர புஷ்கரணி சாஸ்தி இருக்கும். காவேரி அந்த சந்திர புஷ்கரணியத்துல வினயமா போறதையும் சந்திர புஷ்கரணி ஆச்சரியமா பிரகாசிக்கிறதையும் தேவாலாம் பார்த்து சந்திர புஷ்கரனுடைய மகிமையை தெரிஞ்சிருந்தாளா. நிதாக பக்தி பூர்வம் சா மத்தியே சந்திர சரோவரம் யதோ பிரதட்சிணீகிருத்திய தேவாதாராம் விதாய.
கொள்ளிடம்னு சொன்ன போதிலும் கூட புராணத்துல உத்தர காவேரின்னு பேர், இது தட்சிண காவேரின்னு பெயர். இந்தண்ட தட்சிண காவேரி, அந்தண்ட உத்தர காவேரி, நடுக்கிற சந்திர சரோவரம். என்ன ஆச்சுன்னா ததா தீபனது தத்திர சுகமியம் சுகவர்தனம். மணல் வீடு கட்டி அந்த இடம் வச்சு ஒரு தீவு போல ஆயிடும். ஸ்ரீரங்கம்ங்கிறது ஒரு தீவு போல ஆயிடும். இந்தண்டே காவேரி அந்தண்டே காவேரி நடுக்கிற சுரர்ஷிகண சம்சேவியம் வாசுதேவ பிரபாவதா சந்திர புஷ்கரிணி தீர்த்த மாகாத்மியம் வீட்சதே சராக வீட்சதே சுராக காவேரியா வினயே சேவத் முனியச்ச யயுர்முதம் கிராமே கிராமே பிரவிஷ்யைவ நகரே நகரே ததா விஹரந்தி வயம் தேவி மச்சயந்தி பகூஜனானி. இப்படி அதுக்கு பிறகு கொஞ்சம் திரும்பி மறுபடியும் சோழ தேசங்களை மற்ற இடங்களெல்லாம் பிரவகிச்சென்றே போய் கடைசியில சிந்து சங்கமதாட்சி சமுத்திர சங்கமம் செய்கிறார். கிராமே கிராமே கேதாரா நிர்மாத உபநதீஸ்ததா. இப்படி காவிரி சச்சந்தமா போறார். சச்சந்தமா போனா நாட்டுக்கு க்ஷேமம் குறைச்சல் தானே. ஏன்னா இப்படி ஓடுவா அப்படி ஓடுவா கிராமங்கள்லாம் அழிஞ்சு போயிடும், மரங்கள்லாம் உடம்பு விழுந்துடும். அதுக்கு ஒரு முறை அமைச்சுட்டானோ அதுல கட்டுப்பட்டு காவிரி போகட்டும் என்று நினைத்து கவேரன்னு ஒரு சோழராஜா இருந்தாராம் அந்த காலத்துல. அந்த கவேரங்கிற சோழராஜா காவிரிக்கு இரண்டு பக்கத்திலேயும் கரை பெருசா அமைச்சு உபநதிகள் சிறு சிறு ஓடைகள் கால்வாய்கள் எல்லாம் அமைச்சு ஜனங்களுக்கு கிருஷி செய்வதற்காக வேண்டிய கயனு வழிகள் அமைச்சு ராஜா அந்த காலத்துல அப்படி பண்ணதுனால கவேரங்கிற ராஜா தன்னுடைய பெண்ணை சுதந்திரமா போற பெண்ணை அவர் குழந்தைகளை தகப்பாய் கட்டினார். கண்டிப்பா அப்படி போகாது, அப்படி போகாது, அப்படி நில்லு இப்படி நில்லு சொல்றா இல்லையா? அது போல கவேரங்கிற ராஜா அடக்க உடக்கமா.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.